Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய பேர் வந்து எடப்பாடியை விட்டு விலக தொடங்கிட்டாங்க. குறிப்பிட்டு C V Shanmugam C V Shanmugam Velumani, Thangamani இவங்க ஆறு பேர் போய் பேசியிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மறுத்துட்டாரு. மறுத்து கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு எதிராக எந்த ஒரு பேட்டியுமே கொடுக்கல. இவ்வளோ டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கெடு வச்சுருக்காங்க டெல்லி. ஸோ அவர் டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கலைன்னா கண்டிப்பாக அவர் மேலே வந்து மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கலாம் எடப்பாடி மேலே. ஒரு அறுபத்தாறு எம்எல்ஏக்களை நாற்பது எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா வேலுமணி பக்கம் வர்றதுக்கான ஒரு என்ன வேலைக்கு பார்க்கணுமோ, என்னென்ன ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கணுமோ அது கொடுத்துடலாம். அதே மாதிரி சசிகலாவும் முயற்சி பண்ணிட்டு வர்றாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் அவங்களும் கொடுக்க போகிறாங்க. எந்தெந்த முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணுமோ அவங்கவுங்க பங்குக்கு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து வைங்கன்ற மாதிரி நீலாங்கலை நீலாங்கரையில் ஒரு பண்ணை வீட்டில் பேசியிருக்கதா சொல்கிறாங்க முன்னாள் அமைச்சர்லாம் உட்காந்து. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பங்கேற்றாட்டியும் ஓபிஎஸோட ஆதரவாளர் வைத்தியலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கலந்துருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ பெரிய எதிர்ப்பு திடீர்னு எதுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடியோட மகன் மிதுன் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன்லேயும் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்துறாரு. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா போட்டியிட போகிறாரு மிதுன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா சீனியர்கள் டென்ஷன் ஆக்கியிருக்கு. எடப்பாடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து பொதுச்செயலர், அதுக்கப்புறம் அவர் மகன் இப்போ ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் மாதிரி. ஸோ அதை மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படியா நம்ம ஜெயிச்சு முதலமைச்சர் நம்ம பையனை துணை முதலமைச்சர் ஆக்கிடணுன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி எண்ணம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா திடீர்னு சடனாக இதெல்லாம் வெளியே வருது. இது வெளியே வந்தோடனே கொங்கு மண்டலத்தில் இருக்க எடப்பாடிக்கு நிறைய ஆதரவு கொடுத்திருந்த நபர்களே கொஞ்சம் விலகிட்டாங்க. ஸோ இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா ஹாட் நியூஸாக போயிட்டுருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி இனி வந்து ஒரு நெருக்கடியை சந்திக்க வாய்ப்பு இருக்கதா தகவல் இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா விலக தொடங்கிட்டாங்கன்னா அப்போ நிலைமை பார்த்தீங்கன்னா அவர் வந்து புரியாமல் வந்து நடந்துட்டுருக்காரு. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதா பார்த்தீங்கன்னா அது ஜெயிக்க முடியுன்றதை பார்த்தீங்கன்னா உணரலை. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டாரு, பத்து சதவீதம் பார்த்தீங்கன்னா வாக்கு காலியாயிருச்சு, இது எப்படி ஆச்சுன்ற மாதிரி ஒரு ஆலோசனை கூட்டத்தில், இந்த IT wing ஆலோசனை கூட்டத்தில் பேசியிருக்காரு. பத்து சதவீதம் பார்த்தீங்கன்னா கம்மியானதுக்கு நிறைய பேர் மறைஞ்சிட்டாங்க நம்ம கட்சியில் இருக்கவங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது என்ன டென்ஷன் தெரில, போக்கோ ஃபோன் எடுத்து புடலிலே போட்டாங்க டென்ஷனில். ஸோ இது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆச்சரியம். இப்போ செல்ஃபி எடுக்கும்போது தட்டி விட்டா அது வேறு மாதிரி, ஆனால் ஃபோன் எடுத்து வந்து காதுகிட்டே அடித்த மாதிரி ஒரு ஃபீலு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ பெரிய லெவலில் ஆதரவு இல்லை. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை நம்பி எந்த முன்னாள் அமைச்சரும் இருக்க முடியாது. ஓபிஎஸ் சசிகலா நம்பி தான் இருக்க முடியும். ஏன்னா தென் மா தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய லெவலில் செல்வாக்கு இல்லை, அது வந்து மறுக்கவே முடியாது. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா செல்வாக்கு இருந்தால் கண்டிப்பாக தென் மாவட்டங்கள் நோக்கி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நகர்ந்திருப்பார். தென் மாவட்டங்களில் பெரிய லெவலில் ஆதிக்கம் செலுத்தலை. கொங்கு பகுதி வட மாவட்டங்களில் அந்த மாதிரி தான், மேற்கு பகுதியில் தான் ரொம்ப வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காரு. அங்கே தான் நம்ம ஜெயிக்க முடியுன்ற மாதிரி ஒரு எண்ணத்திலேயே இருக்கார். ஸோ அதை நோக்கியே போயிட்டுருக்கறனால பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமி மதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனாலவே பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல. இப்போ எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்களில் ரீசெண்டாக கொஞ்ச நாள் முடியலாம் கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷன்லாம் வந்து போனார். ராஜேந்திர பாலாஜியை மதிக்கவே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் ராஜவர்மனை கொண்டு வந்தனால. ராஜவர்மனை பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி நீக்கிறாரு. ஸோ அவர் மாவட்டத்தில் இருக்கவர், அவர்கிட்ட கேட்காமலே உதயகுமார் கூட்டிகிட்டு போய் சேர்க்கிறார். ஸோ இதெல்லாம் அதிருப்தி காரணம். இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இதெல்லாம் ஒரு அதிருப்தி. செல்லூர் ராஜுமே பொறுமையாக இருக்காதான் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து திண்டுக்கல் சீனிவாசன் அத்தனை ஒரு அதிருப்தி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேட்பீங்க, துணை முது துணை பொதுச்செயலாளர் இருக்கார், இன்னொருத்தர் பொருளாளர் இருக்காரு, நல்ல பதவியில் தானே இருக்காருன்னு சொல்லி கேட்பீங்க. ஆனால் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் போட்டதெல்லாம் துளி கூட உங்களுக்கு விருப்பம் இல்லைன்றாங்க. ஏன்னா நம்மளுக்கு பின்னாடி வந்த ஜூனியர் இவருக்கு இந்த பதவின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கோபம் கடும் கோபத்தில் இருக்கதாவே சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.